நாடு நலம் பெற வேண்டும், நல்லவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தொடர்ந்து தன்னுடைய குரலை பதிவு செய்யக்கூடியவரும் ஏழை எளிய மக்களின் மீது மாறா பற்றும் கொண்டவருமான மரியாதைக்குரிய chinnamma அவர்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். நீடூழி வாழ வேண்டும். அவர்கள் நிறைவேற்றுகிற நினைக்கின்ற அரசும் மக்களுக்கு நல்ல திட்டங்களை உருவாக்கக்கூடிய பணியும் நடைபெற வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடுபேற நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று பல நூறாண்டு வாழ மனமாற வாழ்த்துகிறோம்.
நாடே வியந்து போற்றுகின்ற அரசியல் உலகின் அதிசயம் chinnamma அவர்கள் நீடூழி வாழ வாழ்க வாழ்கவென்று வாழ்த்துகிறேன். இரும்பை ஒத்த தசைகளையும் இடி மின்னலால் உருவாக்கப்பட்ட மனதையும் கொண்ட வீர திலகமாக வாழ்ந்து மறைந்த இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு என்னாலும் உற்ற துணையாக இருந்து அவர் புகழ் பாடுகிற வானம்பாடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற chinnamma அவர்களை வாழ்க வாழ்க என வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன், வணங்குகிறேன்.
மதிப்புக்குரிய chinnamma அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். 100 ஆண்டுக்கு மேலே வந்து வாழ்வதற்கு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் செய்கிறேன். நான் வந்து aiadmk தொண்டனாக இருக்கேம்மா. தொண்டனாக இருக்கிறதுக்கே முடியல. நீங்களாக இருந்தீங்கன்னாக்கா எங்களெல்லாம் வழி நடத்துவீங்க. அந்த விருப்பம் இல்லாமல் இருக்கேன் நான். நீங்கள் மறுபடியும் பொறுப்பேற்று நடத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய வீரத்தாய் chinnamma அவர்களின் பிறந்த நாள் காண்கின்றார்கள். அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனோடு இந்த தமிழகத்தை மீட்டெடுக்க தமிழக மக்களினுடைய மிகப்பெரிய ஆசியோடு அவர்கள் மீண்டும் எழுச்சி பெற்று தீய சக்தி திமுகவை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் chinnamma அவர்களாலே மட்டுமே முடியும். இந்த தமிழகத்திலே எழுச்சியுற்ற தலைவர்கள் யாரும் இல்லை. ஆகையாலே இந்த தமிழகத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் அது chinnamma அவர்களால் மட்டுமே முடியும் என்று சொல்லி என்றைக்கும் வீரத்தாய் சின்னம்மாவினுடைய கரங்களை வலுப்படுத்துவோம். அவர்களுக்காக தமிழகத்தை மீட்டெடுக்க எந்நாளிலும் நாங்கள் குரல் கொடுப்போம், உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி அவர்களை வாழ்த்த வயதிலே வணங்குகின்றோம்.
ஜெயலலிதா அவர்களின் நிழல் போல் வாழ்ந்தவர் வீரத்தலைவி chinnamma அவர்கள். மக்கள் பணியில் மிகுந்த ஈடுபாட்டுடன் நடந்து கொண்டிருப்பவர். மேலும் மேலும் மக்களுக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்து கொண்டிருக்கும் தியாகத் தலைவி chinnamma அவர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் எல்லா நலத்துடனும் மக்கள் பணியை மென்மேலும் தொடர்ந்து செய்ய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் ஒரு வலிமையான எதிர்க்கட்சி இல்லாத போக்கு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் நம்ம தியாகத்தலைவி chinnamma மாதிரி ஆட்கள்லாம் திரும்ப களத்துக்கு வந்து மக்களுக்கு அரசியல் பணிகள் செஞ்சால் மட்டும்தான் திரும்ப ஒரு அம்மாவோட காலத்தில் இருந்த ஆட்சியெல்லாம் திரும்ப வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால chinnamma அவர்கள் திரும்ப வரணும், திரும்ப அவங்க ஒரு வலிமையான எதிர்க்கட்சியை உருவாக்கி தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிறந்தநாள் அன்னைக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
chinnamma என்று அன்போடு நாங்கள் அழைக்கின்ற அம்மையார் அவர்களுக்கு இன்று அவதார நாள். இந்த நல்ல நாளிலே மரியாதைக்கும் மதிப்பிற்குரிய chinnamma அவர்கள் உடல் நலம், மனநலம், உடல் ஆரோக்கியம் உள்ளிட்ட அனைத்து வளங்களும் சீரோடும் சிறப்போடும் இருக்க இந்த நல்ல நாளிலே chinnamma அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே பெருமைப்படுகின்றேன்.
sasikala அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. அம்மா வந்து அம்மாவும் sasikala அம்மாவும் நட்புக்கு ஒரு இலக்கணமாக இருந்திருக்காங்க. இது வரைக்கும் நான் படித்ததுலேயே ஒரு மிக சிறந்த நட்பு அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கான நட்பு தான். அந்த அம்மா நீடோடி காலம் வாழணும், chinnamma நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
சின்னம்மாவின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அம்மா கூட அந்த அரசியல் ஆளுமை அரசியலில் வந்து அம்மா கூட பிரயாணம் பண்ணாங்க. அம்மாவுக்கு வந்து உற்ற துணையாக இருந்தாங்க. ரெண்டாவது வந்து அவங்க நல்லா வாழணும், நல்லா இருக்கணும். இனியும் மென்மேலும் வந்து நிறைய பணிகள் அம்மா செய்யணும். அம்மா செய்த பணியெல்லாம் chinnamma வந்து நிறைய நிறைவேற்றணும். நிறைய பணியை பெண்களுக்காக நிறைய செய்யணும் விரும்பி வேண்டிக் கொள்கிறோம்.